Muttai Thokku இது அப்படியே மூளை ரோஸ்ட் மாதிரி அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கடாயில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் மூணு முட்டையை உடச்சி ஊற்றி சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு மசாலா மட்டும் அரைக்கணும். இந்த மசாலா தான் இந்த தொக்கோட டேஸ்ட்டு. சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு, புளி பேஸ்ட்டு, சில்லி பவுடர், கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். கடாயில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு மூடி போட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா இந்த மாதிரி தொக்கு மாதிரி வரணும். வந்ததுக்கப்புறம் பொரித்து வச்ச முட்டை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மசாலா எல்லாமே இதோட சேர்ந்து நல்லா கலந்து வரணும். கலந்து வந்ததுக்கப்புறம் இறக்கும்போது கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரு பச்சை மிளகா கீரி போட்டு கருவேப்பிலை போட்டு இறக்குனிங்கன்னா அவ்வளோ வாசமாக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ட்ரை.